இங்க ஒருத்தர் ஒரு பொண்ணு பார்க்க போனாலே இவருடைய உருவத்தை வச்சு நூத்தி நாலு பெண்கள் இவரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப நூத்தி அஞ்சாவது முறையா ஒரு பொண்ணை பார்க்கலாமேன்னு போறாரு. அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப அழகா வேற இருக்கா. ஆனா இவளுக்கு தெரியுது எப்படி இருந்தாலும் இந்த பொண்ணு நம்மள ரிஜெக்ட் பண்ணிடுவான்னு. ஆனா அந்த பொண்ணு இந்த மாப்பிள்ளைய பார்த்ததும் பிடிச்சிருக்கான்னு கேக்குறப்ப அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறா. அவங்க அப்பா அம்மாவும் தட்டனா மாத்திக்கிட்டே கல்யாண டேட்டையும் பிக்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணு கால் பண்ணி பேசி ரெண்டு பேருமே ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவரு இந்த பொண்ணை பார்த்து என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உண்மையாலுமே பிடிச்சிருக்கான்னு நூறு வாட்டி கேக்குறாரு. அதுக்கு இந்த பொண்ணும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றா. அதனால இந்த ரெண்டு பேருக்கு ஒரு வழியா கல்யாணமும் முடிஞ்சிருது. அடுத்த நாள் காலையில இந்த பொண்ணு ரெஸ்ட் ரூம் போறப்ப ஷாக் அடிச்சு கீழே விழுந்துடுறா. மயக்கமான இந்த பொண்ணை பார்த்து ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போய் இவரும் சேர்க்கிறாரு. இவங்க கண் முழிச்சு உட்கார்ந்தோன்னே இந்து நீ எப்படி இருக்கேன்னு அவங்க மேல கை வைக்கிறப்ப அந்த பொண்ணு கையை தட்டி விட்டு பலாருன்னு அரைஞ்சர்றா. நீ யாரான்னு வேற கேக்குறப்ப இவருக்கு ஒண்ணுமே புரியல. ஆக்சுவலா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க கார்ல போயிட்டு இருக்கும் போது இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அந்த ஆக்சிடென்ட் ஆனதுல இவ பழசனா மறந்துருப்பா. அதுக்கப்புறம் இவ ரெக்கவரே ஆக மாட்டான்னு தெரிஞ்சதும் இவனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. இவளுக்கு பழசனா ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் என்ன போய் இந்த குண்டனுக்கு கட்டி வச்சிருக்கீங்களேன்னு எல்லாரையும் திட்ட ஆரம்பிக்கிறா. இவ அவரை பக்கத்துல இருக்கிற டீ கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லா மக்கள் முன்னாடியுமே எங்க ரெண்டு பேரோட பேர் எப்படி இருக்குன்னு கேக்குறா. அதுக்கு அங்க உள்ள எல்லாருமே இவரை பார்த்து நக்கல் பண்ணி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனா பார்த்து கோபமான இவரு ஒரு நல்ல பேருங்கிறது பாக்குற தோற்றத்தினால இல்ல, ஒரு நல்லா வாழ்ற வாழ்க்கையில தான் இருக்குன்னு அவங்க எல்லாருக்குமே புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கும் இவ கேட்ட மாதிரி டிவோர்ஸ் லெட்டர்லயும் கையெழுத்து போட்டு கொடுத்துடுறாரு. ஆனா அதுக்கப்புறம் இந்த பொண்ணு மனசு மாறி இவரையே ஏத்துக்கிறா.